கூட்டத்தை சேர்க்க வேண்டும், வந்திருக்கிற கூட்டத்தை எப்படியாவது தக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பசப்பு வார்த்தைகளை மேடையேறி பேசுகிற பேச்சாளர்கள் இன்று ஏராளம் ஏராளம். அதைவிட போதகர்கள் ஏராளம் ஏராளம். ஆனால் இயேசு உண்மையை உரைக்கிறார். மக்கள் அவரிடத்தில் வருவதால் தன்னை பெரியவராகவோ, அவர்களை தக்க வைக்க வேண்டும், தன்னை பற்றி அதிகமாக பேச வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சி அடைவது போல பேச வேண்டும் என்று அவர் ஒருபோதும் எண்ணியது கிடையாது. அவருடைய எண்ணம் நேர்மையான எண்ணம். அவருடைய சிந்தனை தெளிந்த சிந்தனை. சொல்ல வேண்டிய கருத்துக்கள் உண்மையான கருத்துக்கள். அதை துணிவோடு சொல்கிறார். இயேசுவின் போதனையில் யோனாவும் தென்னாட்டு அரசியும் குறிப்பிடப்படுகிறார்கள். யோனா ஒரு இறைவாக்கினர். கடவுளின் ஆவியால் உந்தப்பட்டு நினிவே நகரில் இறைவாக்கு உரைத்தவர். அவரும் கடவுளின் வார்த்தையை அந்த மக்களுக்கு அப்படியே உரைக்கிறார். தென்னாட்டு அரசியாக சொல்லப்படுகிறவர் சேபா நாட்டு அரசி. தெற்கு அரேபியாவில் இருக்கக்கூடிய ஏமன் நாடுதான் விவிலியத்தில் குறிப்பிடப்படுகிற சேபா நாடு. அந்த அரசியும் சாலமோன், அவரது நாடு, மக்கள், அவரது அறிவு ஆகியவற்றை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். அது அவரது வார்த்தைகளில் வெளிப்படுகிறது. நான் இங்கு வந்து அவற்றை நேரில் காணும் வரை அச்செய்திகளை நம்பவில்லை. இப்பொழுதோ இங்குள்ளவற்றுள் பாதியை கூட அவர்கள் எனக்கு சொல்லவில்லை என அறிகிறேன். தன்னுடைய மனதில் பட்ட வார்த்தைகளை, உண்மையை துணிவோடு மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறார். இதனால் தான் தாழ்ந்து போக நேரிடுமே என்ற எண்ணம் அவரிடத்தில் சிறிதும் இல்லை. உண்மையை நாம் துணிவோடு அறிவிக்க வேண்டும். அது புகழ்வதாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் மற்றவர்களை கண்டித்து திருத்துவதாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு துணிவு அவசியமாகிறது. நாம் உண்மையாக இருந்தால் நிச்சயம் அந்த துணிவு நமக்குள்ளாக இருக்கும். நம்மிடத்தில் உண்மை இல்லை என்றால் துணிவும் இருக்காது. துணிவிற்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். ஆமென்.